ஓம் நம சிவாய. காலையில கண்ணை முழிச்சாலே இன்னைக்கு யாருக்கிட்ட இருந்து ஃபோன் வருமோ, எந்த பேங்க்ல இருந்து நெருக்கடி வருமோன்னு பயந்து பயந்து வாழ்றீங்களா? உழைக்க உடம்புல தெம்பு இருக்கு, ஆனா ஜெயிக்க முடியலையேன்னு ஆதங்கப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க நண்பா, நீங்க தனியாள் இல்ல. உங்களோட அந்த பாரத்தை இறக்கி வைக்க தான் ஒரு இடம் இருக்கு. வாங்க, இன்னைக்கு Manathin Kural Talks சேனல்ல உங்கள மாதிரியே கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஜெயிச்சு நிக்கிற ஒருத்தரோட கதைய பார்ப்போம். கார்த்திக் ஒரு நடுத்தர வர்க்கத்து குடும்பத் தலைவன். வாங்கின வீட்டுக்கடன், பசங்க ஸ்கூல் ஃபீஸு, திடீர்னு வந்த மருத்துவ செலவு, இது போதாதுன்னு அவனோட வேலையும் திடீர்னு பறி போயிடுச்சு. கடன் கொடுத்தவங்க வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. மனைவி கழுத்துல இருந்த சின்ன செயின் கூட அடகு கடைக்கு போயிடுச்சு. கார்த்திக் மனசு உடைஞ்சு போனான். நம்ம குடும்பத்தை காப்பாத்த முடியாத நான் எதுக்கு உயிரோட இருக்கணுங்கிற தப்பான முடிவு வரைக்கும் போயிட்டான். அப்பதான் யதார்த்தமா ஒரு டீ கடையில திருவண்ணாமலை தீபத்தை டிவில பார்த்தான். மனசுல ஒரு பொறி தட்டுச்சு. சாகறதுக்கு முன்னாடி அந்த அண்ணாமலையார ஒரு தடவை பார்த்துட்டு வருவோம், என் பாரத்தை அவர்கிட்ட இறக்கி வைப்போன்னு திருவண்ணாமலைக்கு கிளம்புறான். கிரிவல பாதை, லட்சக்கணக்கான கூட்டம். கார்த்திக் வெறுங்காலோட நடக்கிறான். அவன் மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் அந்த கூட்டத்தை பார்த்ததும் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இவ்ளோ பேர் இங்க வராங்கன்னா ஏதோ ஒரு நம்பிக்கை தானே காரணம்னு யோசிக்கிறான். கோவிலுக்குள்ள போய் தீபத்தை பார்த்ததும் கார்த்திக் தன்னை அறியாமலே அழுதார். எப்படியாவது என் குடும்பத்தை கரை சேர்த்துடு ஐயா, வேற வழி தெரியலன்னு மனமுருகி வேண்டினார். அப்போ ஒரு அதிசயம் நடந்தது. அதிசயம்னா வானத்திலிருந்து பணம் கொட்டல. அவன் பக்கத்துல நின்னு சாமி கும்பிட்ட ஒரு பெரியவர் கார்த்திக்குள்ள சோர்வான முகத்தை பார்த்து பேச்சு கொடுத்தார். பேச்சு வாக்குல கார்த்திக் தனக்கு தெரிஞ்ச ஆர்கானிக் விவசாயம் பத்தி அவர்கிட்ட சொன்னான். அந்த பெரியவர் ஒரு பெரிய ஹோட்டல் ஓனர். தம்பி, இவ்ளோ அறிவு வச்சுக்கிட்டு ஏன் சோர்ந்து போற? நீ ஊருக்கு போய் உன் கிராமத்துல கிடைக்கிற நல்ல பொருட்களை எனக்கு அனுப்பு, நான் முதலீடு தரேன்னு சொன்னார். அந்த ஒரு நிமிஷம் அண்ணாமலை சந்நிதியில கிடைச்ச அந்த ஒரு வார்த்தை நம்பிக்கை கார்த்திக்கோட வாழ்க்கையவே மாத்துருச்சு. வேலை போனது அவமானம் இல்ல, அது ஒரு புது ஆரம்பம்னு புரிஞ்சுக்கிட்டான். இன்னைக்கு கார்த்திக் கடன் இல்லாம நிம்மதியா தன் குடும்பத்தோட இருக்கிறான். அவன் உழைப்பு அவனுடையதுதான். ஆனா அந்த உழைப்புக்கான வழிய காட்டுனது திருவண்ணாமலை தீபம். நண்பர்களே, பிரச்சனைகள் உங்களை சுத்தி இருட்டு மாதிரி சூழ்ந்திருக்கலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு தீபம் எரியுது பாருங்க, அதுதான் சிவன். கார்த்திக் வாழ்க்கையில அந்த பெரியவர் ரூபத்துல கடவுள் வந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் உதவி கண்டிப்பா வரும். ஆனா அதுக்கு நீங்க சோர்ந்து உட்காராம கார்த்திக் மாதிரி அந்த முதல் அடியை எடுத்து வைக்கணும். சிவனை நம்புங்க, உங்க உழைப்ப நம்புங்க, கடன் கவலையெல்லாம் காணாம போகும். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கலாம். உங்க கஷ்டம் சீக்கிரம் தீர நான் அந்த ஈசனை வேண்டிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருந்தா மறக்காம நம்ம Manathin Kural Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த இது மாதிரியான திருப்பங்களை கமெண்ட்ல பகிருங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை நம்பிக்கையோடு இருங்கள். ஓம் நம சிவாய.